அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு ஈதுல் ஃபித்ர் பெருநாளை வந்து மலேசியாவில் சன்வே ஏரியாவில் இருந்து தொழுதுட்டு முசாஃபா செய்கிறதுக்காக வேண்டி இருந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு நல்ல ஒரு பழக்கம் கொண்டு பாருங்கள். மாஷா அல்லாஹ்னு எல்லாரும் முசாஃபா செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله.
அதிகமானவங்க வெளியே போயிட்டாங்க. இந்த நீண்ட நேரம் பள்ளியில் இருந்தது.
صلى الله عليه وسلم، صلى الله على محمد.
வாங்க வா.
صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه.
இவங்க தான் இந்த பள்ளிவாசலுடைய இமாம்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக், தகப்பல் அல்லாஹ் மின்னா மின்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். தகப்பல் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
على محمد، صلى الله عليه وسلم.
தகப்பல் அல்லாஹ் மின்னா. ஈத் முபாரக். தகப்பல் அல்லாஹ் மின்னா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم،
அஸ்ஸலாமு அலைக்கும்.
صلى الله
இங்கே ஒரு நல்ல அருமையான காட்சி ஒன்று, மாஷா அல்லாஹ். உண்மையிலே நல்ல ஒரு காட்சி. எல்லாரும் எல்லாருக்கும் முசாஃபா செஞ்சுட்டு போவாங்க. உண்மையிலே மறக்க முடியாத ஒரு காட்சி. அதிகமானவங்க வெளியே போயிட்டாங்க. மலேசியாவில் நாங்கள் ஈதுல் ஃபித்ரை தொழுகை முடிச்சு கொண்டு வைக்கிறோம், முடிச்சு கொண்டு வெளியே போகிறோம். ஆண்கள்.
பெண்கள் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தொழுகை நடந்துச்சு. யாரெல்லாம் உலக வாழ் முஸ்லீம்கள் இந்த ஈதுல் ஃபித்ருடைய பெருநாளை கொண்டாடுறாங்களோ, அவர்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய வாழ்த்துக்கள். அதே போல் இந்த நேரத்தில் எல்லாரும், எங்களுக்கு இப்போ தொழுகை முடிஞ்சு, ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் ஏனைய நாடுகளை பொறுத்தவரை நேரம் வித்தியாசமாக இருப்பதனால யாரெல்லாம் ஈதுல் ஃபித்ர் தொழுகையில் ஈடுபடுறீங்களோ அவங்க எல்லாரும் கட்டாயம் என்ன செய்யுங்க, மலேசியா, பலஸ்தீனில் வாழக்கூடிய, காசாவில் வாழக்கூடிய மக்களுக்காக வேண்டி கட்டாயம் துவாக்களை செய்து கொள்ளுங்க. அவங்க அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோட ஃபேமிலியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பெருநாளோட கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எத்தனையோ பல நெருக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்திலையும் கூட நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களோட ஹக்கில் எல்லாரும் நாங்கள் முஸ்லீம்கள் அவங்களோட ஹக்கில் கட்டாயம் துவா செஞ்சாகணும். ஏன்னு சொன்னால் அல் முஸ்லீம் அஹுல் முஸ்லீம், ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமுடைய ஒரு சகோதரன் என்ற அடிப்படையில் நாங்கள் கட்டாயம் துவா செய்யவே வேணும். அதனால் கட்டாயம் துவா செஞ்சு கொள்ளுங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஈத் முபாரக், ஈதுக்கும் சயீத். தக்கபலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால்.